வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் வினாவிடை தத்துவச் சிறுகதைகளாம் அமுதச் சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் நண்பர்களுக்கும் என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து என்னை மகிழ்விக்கின்ற ரசிக பெருமக்களுக்கும் வணக்கங்கள். என் கதைகள் பற்பல கற்பனை ஓட்டம் உடையவையே. என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து கொண்டிருக்கின்ற ரசிக பெருமக்களுக்கும் வணக்கங்கள். என் கதைகளை கேட்டு மகிழ்ந்தவுடன் தவறாமல் பதிவிறக்கம் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகின்றேன். வாருங்கள், இன்றைய சிந்தனைக்குரிய கதையாம் நாளைதான் கட்டவேண்டிய கடைசிநாள். சிந்தித்து நோக்குவோம். இன்னம்பூர் என்ற ஊரில் வாழ்ந்து வருபவர்தான் பத்மநாபன் என்ற வாலிபர். தனது மாதா மாத பட்ஜெட் திடீரென எகிறிக்கொண்டே போனதை நினைத்து நினைத்து தனது உடலை தம் கைவிரல்களால் பூரிக்கொண்டே தமது செயல்களால் தனது ஊரின் பெயரையும் இன்னம்பூர் என்பதை இன்னும்பூர் இன்னும்பூர் என்று கருதி மனதுள் நினைத்து எனக்கேற்ற சரியான பெயர்தான் நான் வசிக்கும் இந்த இன்னம்பூர் என்றும் நொந்து கொண்டார். அன்று காலையில் அவருக்கு வைக்கப்பெற்ற அருந்தக்கூடிய காப்பியையும் அவர் அருந்த மறந்து குடிக்க மறந்து போயிருந்ததை கண்ட அவரது மனைவி பத்மா முகம் வாடிப்போனாள். பத்மநாபனிடம் எதுவும் கேட்காமல் இருந்தாள். பத்மநாபனின் முகம் சோர்வு கண்டு ஆறிப்போயிருந்த அந்த காப்பி பற்றியும் கணவனின் மனம் அன்று சூடாக இருந்ததால் மேலும் இரண்டையும் அதிக சூடாக்கி கொடுக்க விரும்பவில்லை அவள். சொல்லி வைத்தாற்போல் அன்று வேலைக்கும் பத்மநாபன் போகாமல் சோம்பல் கொண்டு வீட்டிலேயே முடங்கி கிடந்தவன் பசியையும் வீட்டில் உள்ளவர்களையும் மறந்து போயிருந்த நிலையில் நேரம் கடக்க கடக்க திடீரென்று பசி எடுத்த நிலையில் சுவர் கடிகாரத்தை உற்று நோக்கினார். அப்போது மதியம் மணி 2:45 ஆயிருந்தது. திகைத்து போனவன் பசி எடுக்க, சாப்பாடு இன்னும் ஆகவில்லையா என்றார் கடுகடுத்த உரத்த குரலில். எந்தவித பதிலும் உள்ளிருந்து வரவில்லை. மாறாக மேஜையில் மட்டும் தயாரான சாப்பாடு ஐட்டங்கள் முன்பே மூடி வைக்கப்பெற்ற நிலையில் சூடு இல்லாமல் ஆறிப்போயிருந்ததைக் கண்ட பத்மநாபன் அதன் அருகில் திருமதி பத்மாவும் கலங்கிய முகமாகிய கண்ணீருடன் அசோகவனத்துச் சீதை போல சோகத்துடன் சுவரில் சாய்ந்தபடி ஒரு பொம்மையைப் போல் அமர்ந்து இருப்பதைக் கண்டார். ஏன் சாப்பிட கூப்பிடவில்லை என்பது போல் அவளை நோக்கியதும் அவளோ அது அப்படித்தான் என்றாள் மௌனமாக, மெதுவாக. என்றும் ஆறாத நம் மனதிற்கு இந்த ஆரிய பவன் சாப்பாடுதான் இனி என்றென்றும் என்றதும் வரவழைத்த மெதுவான புன்சிரிப்புடன் பத்மநாபன் தன் சோகத்தையும் மறந்து அவள் மேல் வெறுப்பை காட்டாமல் இருக்க அவளை தொட்டபடியே எழுந்திருக்கச் செய்து மேஜையில் உள்ள சாப்பாட்டை வெறுக்காமல் ஒரு தட்டில் எடுத்து வைத்து மற்றொரு தட்டையும் வைத்து பரிமாறி வாயில் ஒருவருக்கு ஒருவர் மாற்றி மாற்றி ஊட்டிவிட்டு கொண்டே வாயில் போட்டு நொறுக்கிக் கொண்டனர் சாப்பாட்டை. பின் பசி அடங்கியதும் சோகமும் மாறிற்று. அன்று அப்போது அங்கு எதிர்பாராமல் வந்திருந்த மாமனார் திருமதி பத்மாவின் தந்தை கிருஷ்ணமூர்த்தி என்பவர், என்ன இது, வீடே சப்தமின்றி வெறிச்சோடி போய் கிடக்கின்றதே, என்ன மதியம் 3 மணிக்கு மேலாகியும் மேஜையில் சாப்பிட்ட தட்டெல்லாம் அப்படியே காய்ந்து போய் கிடக்கின்றனவே, அதை கூட எடுக்காமல் என்ன அப்படி சோகம் இவர்களுக்கு? தட்டை கூட கழுவி வைக்காமல் அப்படியே போட்டுவிட்டு என்ன கதை பேசுகிறார்கள் வீட்டின் உட்புறத்தை அமர்ந்து என்று யோசித்தார். அங்கே சோககீதம் பாடிக்கொண்டிருந்தனர் இருவரும். அதை ஓரளவு புரிந்து கொண்ட அவர் தான் வந்திருப்பதை அறிவிக்க சில ஒலிகளை எழுப்பினார். அப்போது பத்மநாபனும் பத்மாவதியும் சுதாரித்து கொண்டு ஒருவித சோகச் சிரிப்புடன் வரவேற்றனர். நேரம் கடந்தபடியால் முதலில் சூடான காப்பியை போட்டு கொடுத்தாள் மகள். அருந்தினார் தந்தை. அப்பா, சற்று பொறுங்கள், மாலை வேளை டிஃபன் ரெடியாகிவிடும் என்றாள் மரியாதையுடன். எதுவும் சொல்லாமல் மறுக்காமல் வந்திருந்த கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் அவர்கள் சோகத்தில் தானும் மௌனமாயிருந்து அரை மணி நேரம் பங்கு எடுத்து கொண்டார். பிறகு ஏதோ வாங்கி வர மாப்பிள்ளை பத்மநாபர் வெளியில் சென்றதால் தன் மகளை மட்டும் தனியே அழைத்து காரணம் யாவற்றையும் அவள் வாய்வழி அவள் கூறாவிட்டாலும் பாசம் காட்டி விசாரித்து அறிந்து கொண்டார் தனிமையில். இது வீட்டு மாப்பிள்ளைக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை என்பதை மகளும் உணர்ந்து கொண்டாள். வந்திருந்த பத்மநாபனின் தந்தை இன்னும் சில நாட்களில் பொங்கல் பண்டிகை வரப்போவதால் முறைப்படி சில பழவகை பூக்களுடன் மரியாதைக்குரிய அந்த பணத்தையும் பணக்கட்டுகளாக்கி அதை மட்டும் வெளிப்பார்வைக்கு தெரியாமல் அந்த பணக்கட்டுகளை பிளாஸ்டிக் கவருக்குள் போட்டு மறைத்து வைத்து ஸ்வீட் டப்பா போல் அதனை ஆக்கி மறைத்து மாப்பிள்ளை வந்தவுடன் இருவரது கரங்களிலும் பொங்கல் சீர்வரிசை வைப்பது போல் தட்டில் வைத்து கொடுத்தார். அதை அவர்களிடம் நீட்டினார் மகிழ்வுடன். பிறகு பொங்கல் அன்று முடிந்தால் நம் வீட்டிற்கு யாவரும் வாருங்கள் என்று கூறி கம்பி நீட்டினார் வந்த சுவடு தெரியாமல் மரியாதையுடன். பணக்கட்டுகளை பத்மா வழியே கண்ட பத்மநாபனின் மனம் பூரித்து துள்ளியது. உப்பிய பூரி போல் ஆனது அவன் முகம். தீர்க்க வேண்டிய பட்ஜெட் பற்றி நினைக்க ஆரம்பித்ததால், வசதி வந்துவிட்டதால் பூரிப்பு பூரியைப் போல் அடைந்தவன் அன்று இரவுக்கு சாப்பாடாக பூரி மசாலாவே வேண்டும், அதை போடும்படி தன் மனைவியிடம் கேட்டுக்கொண்டார். பத்மாவோ, என்ன ஒரு மனிதர் இவர், போதுமான பணம் இல்லையேல் கவலையில் உடலை பூரிக்கொள்கிறார், பணம் கைக்கு வந்துவிட்டால் பூரி மசாலா கேட்கிறதோ, எல்லாம் இந்த காசு பணம் மணி துட்டு செய்கின்ற வேலைதான் என்று நினைத்தவள் அசட்டு சிரிப்பு சிரித்து கொண்டு துணிந்து இதற்கு ஒரு தீர்வு காண எண்ணியவள் மனதால் யோசித்து அன்று இரவு, ஐயா எனது நாயகரே பத்து, சற்று இங்கே என்னை பாருங்கள். இன்று எப்படியோ பணம் ஐயாவுக்கு கிடைத்துவிட்டது. நாளையே கட்ட வேண்டிய கடைசி நாள். எல்லா பில்லையும் சரி செய்து விடுவீர்கள். ஆனால் நாளை மறுநாள் என்ன செய்வீர்கள்? மறுபடியும் வந்திடும் மாதச் சம்பளத்தில் எதையும் கண்டுகொள்ளாமல் தாம் தூம் என்று குதித்து எல்லாம் அந்த நேரத்தில் கடவுள் காப்பாற்றுவான் என்ற நம்பிக்கையில் எல்லாவற்றிலும் வரவுக்கு மீறி அகலக்கால் வைக்காதீர்கள். அப்படித்தான் வைப்பீர்கள், எனக்கு தெரியும். பார்த்து நடந்து கொண்டால் சரி. எல்லா நேரத்திலும் எல்லோரும் கொடுக்கவும் மாட்டார்கள், எதிர்பாராமல் வந்து நீட்டவும் மாட்டார்கள். புரிந்து கொள்ளுங்கள்.
ஒருவர் வீட்டிற்கு சேமிப்பு துளியும் இல்லை என்று சொன்னால் அந்த வீடுகள் யாவும் வெயிலுக்கும் மழைக்கும் மேல் கூரைகள் இல்லாத வீடுகள் போல்தான் ஆகிவிடும். எதிர்பாராத செலவுகளும் கூட சில சமயம் நியாயமாய் நாம் செய்ய வேண்டியவையும் சுப செலவுகளும் எதிர்பாராமல் வந்து நிற்கலாம். அதற்கும் நாம் தயாராக வேண்டும். இப்பொழுது யாவற்றையும் செய்திட கிடைத்தது போல் எப்போதும் கிடைக்குமென்று எதிர்பார்த்து ஏமாறாதீர்கள். மறுமுறையும் சொல்கின்றேன். அப்படி வராது என்ற எண்ணங்களுடன் உள்ளதை கொண்டு நல்லது செய்ய பாருங்கள் என்றவள் தனது மனதுக்குள் என் குடும்ப நிலையை இன்று வெளிப்படையாய் தந்தை அறிந்து கொண்டதால்தான் சீர்வரிசை என்ற போர்வைக்குள் மறைத்து மிகுதியாக பணக்கட்டை வைத்து கொடுத்துள்ளார் என்று உள்ளுக்குள் நினைத்து மகிழ்ந்தாலும் கடன் சுமையால் வேறு வழியின்றி தந்தையிடம் அதிகம் பெற நேர்ந்ததே என்று மனதுள் வாடிப்போனவள் தம் கணவரின் கையாலாக தன்மையையும் தனது தந்தை நினைப்பாரே என்று முகம் வாடிப்போனாள் பத்மா. மறுநாள் வழக்கமாய் அலுவலகம் சென்ற பத்மநாபன் முகத்தில் அன்று 1000 வால்ட் பல்ப் வெளிச்சம் காணப்பெற்றது. இதற்கான காரணத்தை அவன் உயிர் தோழன் இந்த கண்ணபிரான் என்பவர் பத்மநாபன் வழியே அதை கேட்டு அறிந்து கொண்டவர். நண்பன் என்ற முறையில் இன்றைய முகமலர்ச்சியே எந்நாளும் இருக்க வேண்டும் நண்பா என்று ஆறுதல் கூறினார். ஆறுதல் கூறினாலும், ஆனால் நண்பா, வாழ்க்கையை நீ நேர்மையான வழியில்தான் அனுபவித்து இப்பொழுது போல் ரசிக்க வேண்டும், மாறாக நடக்கின்றாய். இது உன் பேச்சின்படி நான் அறிந்த வகையில் சொல்கின்றேன். இது பிறரது உதவியால் எதிர்பாராமல் கிடைத்ததே என்று அவனை மறைமுகமாக குத்தி காட்டினான் என்று கூட சொல்லலாம். இதனை அறிந்தவன் நண்பன் வாயால் கேட்டவன் உடன் நெஞ்சம் நொறுங்கிப் போனான். பத்மநாபனுக்கு உடல் வியர்த்தது தனது குற்ற உணர்வால். மேலும் கண்ணன் கூறினார், நண்பா, நீயும் நல்லவன்தான். திட்டமிட்டு வரவுக்கு ஏற்ப நீயும் செலவு செய்தால் என்னைப் போல் யாரையும் எதிர்பார்த்தோ அவசரத்துக்கு பிறரிடம் கையேந்தி பிச்சை எடுப்பது போல் நிலைமையை ஆக்கிக்கொண்டு வாழ வேண்டிய அவசியம் ஏற்படாதல்லவா? உலகில் பலர் நமக்கு அடிக்கடி கொடுத்து உதவிட பலர் உள்ளார்கள் என்ற நம்பிக்கையில்தான் மேலும் மேலும் செலவுகளில் தகுதிக்கு மீறி பலர் அகலக்கால் வைக்கின்றனர் உலகத்தில். ஆனால் எப்போதும் கொடுத்து உதவுபவர்கள் அருகில் இருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. சில நேரங்களில் நமக்கு இல்லை என்று கைவிரித்து விட்டால் என்ன செய்ய முடியும்? திண்டாடி போய் முகம் வெயிலில் வாடிய பசுமை இலை போல் ஆகிவிடும். மேலும் உனக்கு புரியும்படி சொல்லுகின்றேன், பணம் இல்லாவிட்டால் பிணமாகத்தான் போவோம் மனதுக்குள். கதவு இடுக்கில் மாட்டி நசுங்கிய வௌவால் முகம் போலவும் ஆகிவிடும். அதனால்தான் தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும் வாழும் வீட்டையும் பிடிக்காமலும் போய் செய்வது அறியாது நமது மூளை உருகி மூக்காலேயே வந்துவிடும் கதிக்கு ஆளாகி விடுவோம். எல்லாம் பணமாகிய பொருள் படுத்தும் பாடே என்று கண்ணபிரானும் திருமதி பத்மாவைப் போல் இந்த பொறுப்புடன் வாழும் நண்பன் உபதேசம் செய்தான். கண்ணபிரான் உபதேசம் சரிதானே? பட்ஜெட் பத்மநாபர்களே, யோசித்து பாருங்கள். பணம் படுத்தும் பாட்டால் பிணமாகி நாளையே உங்களின் இறுதி நாளாக்கி கொள்ள வேண்டுமா? கட்ட வேண்டிய இறுதி நாட்களுக்குள் முன்கூட்டியே வரவு செலவில் திட்டமிட்டு உமது வருவாயின் வழியே சொந்த பணத்தில் யாவற்றையும் சரியாக செய்துவிட்டால் செத்தாரைப் போல் நாம் நாளும் திரிய வேண்டாமே, யோசிக்க வேண்டும். வாழ்வியல் வீட்டு இலக்குமி விளக்கில் என்றும் குறைவுபடாத பணமாகிய எண்ணெய் பசையானது இருந்து கொண்டே இருந்தால்தான் நம் மனமாகிய விளக்கின் திரியும் சுடர்விட்டு பிரகாசிக்கும். இதை உணர்ந்து வாழ வேண்டும். எனவே முன்கூட்டியே யாவரும் வருவாயினை ஒதுக்கி கட்ட வேண்டியதை விரைந்து கட்டிவிட்டால் அது நமது உழைப்பாகிய வருமானத்தில் நாமே சுகமாய் சம்பாதித்து அதில் தன்மான உணர்வுடன் சோறு சாப்பிட்ட நிம்மதியை ஏற்படுத்துமே. கூடுமான வரையில் அடிக்கடி பிறரது உதவியை எதிர்பாராமல் வாழ்வதே சிறப்பு. வாழ்க வளமுடன்.